அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்போது ஒன்பது மணி நிலவரப்படி திமுக முப்பது தொகுதிகளில் முன்னிலையில் வகித்துள்ளது. அதிமுக இரண்டு தொகுதிகளில் முன்னிலை வகித்துள்ளது. பிஜேபி இரண்டு தொகுதியில், ஐஎன்சி காங்கிரஸ் ஒரு தொகுதியில் பெற்று அனைத்தும் முன்னிலையில் வகித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி நாலு தொகுதிகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளது திமுக. அதிமுக ஒரு தொகுதிகள் மற்றும் ஐஎன்எஸ் காங்கிரஸ் எட்டு தொகுதிகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பார்த்தோம், மக்களவைத் தேர்தல் படி அனைத்து இடங்கள் மற்றும் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி முன்னூற்றி ஒரு தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. ஒரு தொகுதியில் மற்றும் ஒரு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னூற்றி மூன்று இடங்கள் பெற்று பிஜேபி வெற்றி பெற்றுள்ளது. ஐஎன்சி காங்கிரஸ் நூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வகித்துள்ளது மற்றும் நூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகள் பெற்று முன்னிலை வகித்ததாக அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி இரண்டு இடங்கள் பெற்று அந்த தொகுதியில் பின்தங்கியுள்ளது.